ஏண்டா எதுக்குடா கூப்பிட்டீங்க?
ஆ ஆ
எதுக்குடா கூப்பிட்டீங்க?
ரெண்டு லோடு சிமெண்ட் மூட்டை வந்து இறக்கி போடணுமா?
யோ, அதெல்லாம் நீங்க பண்ற வேலை எங்க கிட்ட சொல்லுங்க.
தேவலோகத்தில் இருக்கிற பெண்கள் வணக்கம் வைக்க தெரிதா உங்களுக்கு? முதல்ல மரியாதை இருக்குதுங்களா தெரிதா?
வணக்கம் வைக்கணுமா?
ஆ ஆ என்னண்ணா
அதுதான் உனக்கு ஒரு குறையா? வணக்கம் தாத்தா.
தாத்தா யாரை வந்து தாத்தான்ற? தாத்தா வேலையை பார்த்தா தான் தெரியும்.
யோ, என்னையா தாத்தா வேலை?
மாவளை மின்னேரத்தில் பிடிக்கிற புடி வெடிக்கால வெளில இருக்கும்.
அப்படியா?
ஆ
சத்தா சத்தா, வணக்கங்க வணக்கங்க.
ஆ ஆ ஆ ஒரு தரம் தான் சாப்பிட்டேன்.
நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? ஒரு வாட்டி ஏன் ரெண்டு வாட்டி சாப்பிட்டானே?
ஆ நமஸ்காரம்.
நமஸ்காரங்க.
ஆ
क्या हुआ?
ஆ
क्या हुआ? क्या देख रहे?
யாரு கேட்குறாங்க?
क्या देख रहे इधर?
ஏய், என்ன மெச்சிக்கலா தாண்டி கேட்பாங்க, நான் ஏன் கேட்கிறேன்?
अयो नहीं नहीं,
ஐயோ நெய்யெல்லாம் கிடையாது, வேலை அதிகண்டி.
ए मैं क्या बोल रहे, मैं क्या बोल रहे मालूम नहीं तेरे को?
ஏய் போடலாம் போடலாம் கிடையாது, மொத்தம் நல்லா தான் இருக்குது.
तुम्हारा नाम क्या है, इधर क्या काम है, तू बोल।
ஆ ஆ ஆ
तुम्हारा नाम क्या है, इधर क्या काम है, तू बोल।
இன்னும் புரியல.
समझा नहीं है?
சம்சா கிடையாது, ஓட்ட ஓட்டாட முறுக்கு தண்ணிக்குது.
समझा नहीं है तेरे को?
ஆ ஆ ஆ கிடையாது கிடையாது.
समझा नहीं है तेरे को? हिंदी मालूम है? हिंदी मालूम नहीं है,
ஆ கிடையாது தெரியே. உங்க அம்மா இறவ நான் கிடையாது தெரியுன்ற.
नहीं है, नहीं है।
அடிங்க மொத்தம் நெய் இல்லைன்ற சும்மா நெய் நெய்னுங்கிற.
ए, पागल है तू, तू पागल।
ஆ சத்தியமா நான் பார்க்கல, எவனோ பார்க்கறான் கப்பல்ல, நான் சத்தியமா பார்க்கல.
ए क्या हुआ?
ஆ அது என்னது?
हिंदी मालूम नहीं है? हिंदी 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 बात करते नहीं है तेरे को?
ஆ கிடையாது. ஆ இல்லை பர்கர்லாம் இல்லை, பீஸா பீஸா தான்.
ए, हिंदी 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 आता नहीं, आता नहीं, हिंदी हिंदी
ஏய் ஐயோ எங்க ஆத்தாலாம் நெய் இல்லடி, கம்யூனிட்டி நல்லா இருக்கிறான்.
हिंदी आता नहीं। अच्छा अच्छा, ठीक है ठीक है।
ஆ டீலாம் கிடையாது. டீயா எடுத்துட்டு வந்துக்கிறாங்க ரஜினி முருகன்.
नहीं नहीं,
சைலண்ட். அண்ணா அண்ணா இவ்வளோ பேர் பார்த்துக்கிறாங்க, ஏன்னா பேசுறீங்க? அமைதியா இருங்க. எந்த அளவுக்கு அமைதியாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நாடகம் சிறப்பாக இருக்கும். நீங்களும் பேசி நாங்களும் பேசி ஒன்றுமே தெரியாது போயிடலாம். அமைதியா இருங்க. அவ பேச ஒன்றும் எனக்கு புரியாது இருக்குது. என்ன பேசுறானே தெரியல. டீ கேட்கறா, காப்பி கேட்கறா. ஏய் ஆத்தான்னு சொல்லு.
क्या बाबू क्या देख रहे तू?
ஆ நான் பாபு இல்லை, I am Sunil Kumar.
Sunil Kumar?
Yes.
नहीं नहीं, क्या इधर देख रहे?
ஆ ஆ
मेरा पास काम के है, मेरे पास है, क्या देख रहे तू?
யாரு? என்ன ரேட்டு?
क्या रेट?
என்ன ரேட்டுன்னா?
मेरे नहीं नहीं, क्या देख रहे मेरे पास, क्या देख रहे तू?
ஆ ஏய் என்ன பேசுறேன்னே தெரியலையே. என்னதான் சொல்லிக்கிறேன் நேரம்.
हिंदी नहीं है, समझ नहीं है।
ஆஹா ஆஹா மும்பா மும்பை வாலா குரங்கு வால் தான் தெரியும், மாட்டு வால் தெரியும், மும்பை வாலா
मैं मद्रास वाला नहीं है, मैं मुंबई वाला है। मुंबई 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 वाला है। हाँ, मुंबई मालूम है?
மும்பையா?
मुंबई मुंबई मुंबई।
ஆ ஓ அங்கிருந்து வந்துக்கிறியா?
हाँ हाँ, आज मैं मेरा आते हूँ। हाँ, हाजिरी से आते हूँ।
ஆ அந்த பாஷெல்லாம் நமக்கு தெரியாது.
डांस डांस नाचेगा, डांस नाचेगा, क्या आते हूँ?
ஆ டான்ஸ் தான். ஆ டான்ஸ் தான் அறக்குறாங்க. சொல்லு, என்ன என்ன சொல்ற சொல்றியே?
है
ஏ தெரியலடி என்ன பேசுறேன்னு.
इधर इधर डांस है ना, डांस डांस नाचेगा
ஆ அதுக்கு தான் கூட்டாதுக்கிறான்.
हाँ, अच्छा अच्छा, पैसा है, पैसा पैसा कितना पैसा दे रहे तू?
ஆ ஆ காலைல தருவாங்க பைசா.
नहीं नहीं, अभी अभी मैं नाचेंगे ना, नाचेंगे के पैसा दे।
ஆனா இந்த மாதிரி பேசினா உங்க மேல குமுறு குமுறு குமுறுவாங்க. சரிதானா? ஒழுங்கா பேசி ஒழுங்கா பாடினா தான் துட்டு நெய் நெய் அப்புறம். சரிதானா?
अच्छा अच्छा, ठीक है ठीक है, अच्छा अच्छा।
பேச்சு சரியா வராதா? ஏய்
मेरे को तमिल मालूम नहीं है, तमिल नहीं है, तमिल तमिल கொஞ்சம் கொஞ்சம் அறியும், தமிழ் கொஞ்சம் கொஞ்சம்
ஆ கிடையாது. தமிழ் தமிழ் தான் பேசணும். தமிழ் ஓ கொஞ்சம் கொஞ்சம் அறியும்.
கொஞ்சம் கொஞ்சம் அறியும்.
நீ போ. யாருங்க வா. அவன் சரியா பேச மாட்டான், நீங்களாவது பேசுங்க. தமிழ் யாருன்னா தெரியுமா?
தமிழா தெளிவா தெரியும்டா.
ஆ தமிழ்நாட்டில் பிறந்து தமிழ் பேசுறதுக்கு இவ்வளவு கூச்சப்படுறீங்க. ஆ ஆ உங்க அம்மா தாலி அறுத்துக்கு நான் அனுப்பிச்சுடுவோம், போயிடு மரியாதையா.
ए, इधर मद्रास वाला है, मैं मुंबई वाला है।
நீ பேசாத, தயவு செய்து நீ பேசாத.
ए, क्या बात करते तू?
ஆ
इसे नाचेंगे तू नाच।
ஆ அம்மா வாங்க, இங்க அவ கிடக்குறான். உங்களை எதுக்காக கூப்பிட்டு தெரியுமா?
எதற்காக?
அவனுக்கு வந்திருப்பது யார் தெரிகிறதா?
யாரு?
பிரேசுதி முனி வந்திருக்கிறார்.
அப்படியா?
அனுதினம் தேவலோகத்திலே நடத்த வேண்டிய நாட்டிய கலை சிறப்பா இருக்கணும்.
உண்மைதான்.
நீங்க ஆட ஆடும், நீங்க பாட பாட முனிவருக்கு அப்படியே ஒழுங்கணும்.
பாட பாட.
अच्छा ठीक है, मैं नाचेंगे।
ஏன்னா அந்த பீடி அம்மு சொன்னா தலையில போட்டு சாவு. ஆடா ஓ நாட்டியம் ஆரம்பமாக.
நிறுத்துங்க, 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 நிறுத்துங்க.
அம்பாவத்து கூட நாங்க கிளம்புறோம். நிறுத்துங்கப்பா, அம்பாவத்து கூட நாங்க போயினேங்கிறோம்.
என்ன சொல்ற?
என்ன ஊர்ல பிரிவு கொடுத்த சொல்லிக்கிறேன், நாடகத்தை நிறுத்துன்ற?
நாடகத்தையா?
நிறுத்துனியா?
ஏய், நாடகத்தையா நிறுத்த சொன்ன?
வேறா
இவர்கள் ஆடும் நாட்டியத்தை நிறுத்த சொன்னேன்.
நாட்டியத்தையா நிறுத்த சொன்னீங்க சாமி?
எதற்காக தெரியுமா? இது யார்? தேவ சபை.
தேவ சபை,
இந்த பெண்கள் யார்? நாட்டிய மாதர்கள்.
நாட்டிய மாதர்கள்.
அரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை.
ஆமா.
இவர்களுடைய பெருமையை நான் தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஓ, அதனால
அதனால் தேவலோகத்திலே நான் இவர்கள் அருமையை பெருமையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அதிசய மலரை கொண்டு வந்திருக்கிறேன்.
என்பதற்காக ஓ மலரை கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமா, இவர்கள் கரத்திலே கொடுத்து ஆடச் செய்ய போகிறேன். இவர்களுடைய பெருமையை தெரிந்து கொள்ளப் போகிறேன்.
நாட்டிய முடிவிலே நாட்டியத்தில் சிறந்தவர் யார் என்று நீங்க சொல்லுவீங்க, அவ்வளவுதானே?
உண்மைதான்.
மலரை கொடுங்க. பின்னாடி பின்னாடி சென்ற
ए बुड्ढा कौन है?
புள்ள பிடிக்கிறவன்.
बुड्ढा कौन है? अच्छा है, ओ फेस अच्छा है।
புள்ள பிடிக்கிறவன்
बुड्ढा कौन है?
கொஞ்சம் நல்லா இருந்தா உங்க அட்டைக்கு ஆகல, அப்படியே அடிக்கிற நல்லா இருக்கிற. போடி போடி உங்க அம்மா கூட்டி.
அரம்பை, அரம்பை யாரு?
அரம்பை
ஊர்வசி, மேனகை, திலோத்தமை.
இந்த மலரை எதற்காக கருத்திலே கொடுத்திருக்கிறேன் தெரியுமா?
சாமி நேக்கு நேக்கு ஓட்டி லேடு.
உனக்கா காலையில தரேன். இந்த மலரை கருத்திலே வைத்துக் கொண்டு ஒவ்வொருவராக தனித்தனியே தனித்தனியே
தனி தனியா தனி தனியா.
உள்ள பாத்து
ஓ, தனித்தனியா ஆட வேண்டும்.
தனித்தனியே ஆடணும்.
நாட்டிய முடியல, நாட்டியத்தில் சிறந்தவர்.
நாட்டியத்தில் சிறந்தவர் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும்.
Right, ready, start.
போல ரெண்டு கண்ணல் கொண்டவளா, கொண்ட இதழோடு இதழ் சேரும் கொண்டு நல்லவளா. குண்டூசி போல ரெண்டு கண்ணல் கொண்டவளா, கொண்ட இதழோடு இதழ் சேரும் கொண்டு நல்லவளா. அந்த கண்டாங்கி சேலக்காரி செல்காரியா. முன்னோரு நாளை மட்டும் எண்ணி கொள்ளுங்க, பின்னாலே எல்லாரும் நீங்க சொல்லுங்க. முன்னோரு நாளை மட்டும் எண்ணி கொள்ளுங்க, அதன் பின்னாலே எல்லாரும் நீங்க சொல்லுங்க. அந்த ரெண்டோடு ஒன்று சேர்ந்தா மூணாகுங்க.
கண்டு சந்தோஷம் கொண்டாடி பாரு.
மத்தாப்பு சுந்தரி ஒரு மயிலாக வந்தாளா, மயிலாக வந்தாளா.
ஆஹா, பலே பலே பலே.
அற்புதம் அற்புதம் அற்புதம்.
பிரமநாட்டம் பிரமநாட்டம் பிரமாதம்.
ஏய் பிரமாதம்.
ஓ
அரம்பா, நான் கரத்திலே கொடுத்த மலரை தாருங்கள்.
சுவாமி இந்தாருங்கள் சுவாமி.
சைலண்ட்.
என்ன இது? மேனகா,
என்ன சுவாமி?
நான் கரத்திலே கொடுத்த மலரை கொடு.
இந்தாருங்கள், பிடித்துக் கொள்ளுங்கள் சுவாமி.
என்ன இது?
யார கொல்ல சொல்றா?
திலோத்தமை, தாருங்கள்.
சுவாமி இந்த பாருங்க சுவாமி.
என்ன இது? நான் கொடுத்த மலர் கசங்கி நசங்கி இருக்கிறது.
இந்த மரியாதை கட்டுன்னு போடுவேன். என்ன குப்பை தொட்டியாது?
ஊர்வசி,
சுவாமி
உன் கரத்தில் கொடுத்த மலரை கொடு.
இந்தாருங்கள் சுவாமி.
ஆஹா, அடடடடடடடா. பார்த்தீர்களா? இந்த தேவலோகத்தின் மலர் ஊர்வசியின் கரத்திலே கொடுத்ததால் வாடாமல் வதங்காமல் அப்படியே இருக்கிறது. இதில் இருந்து என்ன தெரிகிறது?
டீ வியாபாரம் நல்லா ஆகுறதுன்னு தெரிகிறது. டீ நல்ல வியாபாரம் ஆகுது.
அரம்பை, மேனகை, திலோத்தமை இவர்கள் கரத்திலே கொடுத்த மலர் கசங்கி இருக்கிறது. ஊர்வசி கரத்திலே கொடுத்த மலர் அப்படியே இருக்கிறது.
அப்படி என்றால்
இதிலிருந்து என்ன தெரிகிறது? நாட்டியத்தில் சிறந்தவள் ஊர்வசியே.
பலே பலே.
சுவாமி, நாங்கள் ஐவரும் நாட்டியம் ஆடினோம்.
எப்படியா முண்டை 110 ரூபாய் மாலை.
எது? ஏய், இங்க பாக்கா, இங்க ஏற்கனவே எரிஞ்சு இருக்குது. இதுல எண்ணெய் ஊத்தாத, ஊத்துன்னு வச்சுக்காத ஒண்ணு ஒரே போட்டுருவேன்.
வெய்ய காலம் அப்படித்தான் எரி செய்யும்.
சுவாமி, நாங்கள் ஐவரும் ஒன்றாகத்தான் நாட்டியம் ஆடினோம். ஆனால் நாங்கள் நால்வரும் ஆடியது சரியில்லை, ஊர்வசி தான் நாட்டில் சிறந்தது என்று சொல்கிறீர்களே, எதை வைத்து ஊர்வசி தான் சிறந்தது என்று சொல்கிறீர்கள்?
உங்கள் கருத்திலே கொடுத்த மலர் கசங்கி இருக்கிறது, ஊர்வசி கரத்திலே கொடுத்த மலர் அப்படியே இருக்கிறது. இதிலிருந்து தெரிந்து கொள்ளவில்லையா நீங்கள்?
என்ன ஊர்வசி அதனால் ஆட்டத்தில் சிறந்தவர்கள் என்று நீங்கள் சொல்கிறீர்களா?
ஆமா.
சுவாமி, நாடகத்தை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? சுவாமி, உங்களுக்கு என்ன தெரியும்?
ஐயா
ஏண்டா நாங்களா ஆடலையா?
அதான் உனக்கு தமிழ் வரல அப்பதான் தெரியும் எனக்கு.
நாங்களா ஆடலையா? நாங்களா பாடலையா?
நீ என்ன கீக்கவில்லையா?
என்னத்தை கிழிக்கலையா?
இல்ல நாட்டி மாடி கீக்கவில்லையா?
ஏய், இந்த மாதிரி யாரும் பேசணும் வச்சுக்கோ, ரைட் விட்டா லெஃப்ட் திரும்பிக்கோ, மூக்கல சேர்வா ஊத்தம், மூஞ்சி முது பக்கம் திரும்பிக்கோ. யாருக்கிட்ட? ஏய், மூக்கல வரல விட்டு தூக்கி அடிச்சா கொட்டா 2 கிலோமீட்டர் போய் விழுவேன். எல்லாரும் அடிச்சா 1.5 டன் வெயிட் தான், நான் அடிச்சா என்ன வெயிட் தெரியாது. பாக்குறியா? பாக்குறியா? வந்துருவேன்.
பொம்பளையாட்டி நீ மூக்குல வேறல உருள வரும், ஆம்பளை நான் நின்று வேடிக்கை பார்த்திருப்பேன். ஏய் ஆள் இப்படியா கரன்னு பார்க்காத, நீ அடிச்சா நான் தாங்கிக்குவேன்.
என்ன? யோ, இங்க பாருங்க சுவாமி, உங்களுக்கு நாடகத்தை பத்தி என்ன தெரியும்? கானகத்திலே காலக்கடியை புசிக்க கூடியவர் நீங்க. அப்படி இருக்கும்போது இந்த நாடகத்தை பத்தி உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா என்ன? நாட்டத்தை பத்தி எதுவும் தெரியாத ஞான சூனியம். அப்படி இருக்கும்போது நாங்க ஆட்டின ஆட்டம் சரி கிடையாது, அவ ஆடின நாட்டியம் தான் சரின்றீங்களே.
வாயோ
ஏண்டி இந்த வாங்கடி, இதுநாள் வரையில் நாம இவரும் ஒன்னா தான் ஆடிட்டு இருந்தோம், பாடிட்டு இருந்தோம்.
என்ன சொல்லுடி? ஆமாண்டி
நமக்குள்ள எந்த பிரிவும் வந்ததில்லை. இந்த தாடிக்காரன் இந்த கள்ளக்காரன் எப்ப அடி எடுத்து வச்சானோ நமக்குள்ள பிரிவினை உண்டு பண்ணிட்டான்.
ஆமாண்டி, அப்பவே இந்த மாதிரி. ஆமா
ஏண்டி நம்ம ஆடின ஆட்டம் சரியில்லைன்றா, இந்த ஊர்வசி ஆடின ஆட்டம் தான் சரின்றா. அப்படி இருக்கும்போது இவனுக்கு ஊர்வசிக்கும் எதனா கள்ளத்தொடர்பு
ஆமா, அதெல்லாம்
பெண்ணே,
ஐயோ, இல்லைன்னா ஏன் ஊர்வசி நல்ல பண்றா?
அது மட்டும் இல்லடி, நம்ம ஆடு பையன் ஊர்வசியை தாண்டி அந்த ஆளு பாக்குறான்.
ஒருவேளை அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். அதனாலதான் ஊர்வசி அப்படி இப்படி சொல்றா. ஏண்டி நீங்க
ஏண்டி அது மட்டுமாடி, இவன் யாரடி?
யாரு?
கானகத்திலே காய்கறிகள் செஞ்சு துணை கொடுத்து அது நின்று உயிர் வாழ்பவன். இவனுக்கு என்ன தெரியும் நம்ம நாட்டியத்தை பத்தி?
அது மட்டும் இல்ல.
ஏண்டி நம்ம நாட்டியத்தை பத்தி குறை சொன்னானா அதை கேட்டுக் கொண்டிருக்கிறாரே தெய்வ இந்திரன். அவன் யோகிமானவி. ஒரு நேரத்திலே கௌதம முனிவருடைய மனைவி அகலிகை அடைய வேண்டும் என்பதற்காக கௌதம முனிவர் போல வேடமளித்து அடைய சென்றான். ஏண்டி பார்த்தார் கௌதம முனிவர், அட பாவி, என் மனைவி என்று தெரிந்திருந்தும் என் மனைவியிடத்திலே சேர வருகிறாய் என்று உடம்பெல்லாம் யோனியாக போக கடந்து கொடுத்தார் சாபத்தை. அந்த பெண் மீது ஆசைப்பட்டு சாபத்தை பெற்றவன் இவனே. இவனுக்கு என்னடி தெரியும்?
அது மட்டும் இல்ல, அது மட்டும் இல்ல, இது இருக்கிற தேவபுதி சாதாரண ஆளா? ஒரு கல்லுக்கு புடவை கட்டி இருந்தா கூட அது பெண்ண ஆனானு துணி தூக்கிட்டு பாக்குற மருத்துவம் இவரு சொல்ல வந்துட்டார் இந்த நியாயத்தை. இருக்கிறார் இவரு மட்டும் சாதாரணமா? நெத்தில பாரு, நெத்தில பாரு, திருநீரு கழுத்துல பாரு, ருத்ராட்ச கொட்டை கையில பாரு, இந்த கால் கையில கட்டை, இந்த ஆள் போடல சட்டை, சொல்ல போனா ஒன்னா நம்பர் புளியா மர கட்டை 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 கட்டை.
பெண்களே, பெண்களா நீங்கள்? பெண்கள் என்றால் அடக்கம் தேவை. அடக்கம் இல்லாத பெண்கள் எதற்குமே உருப்பட மாட்டார்கள். இந்த தேவசபை என்று பாராமல் தேவலோக தலைவனையே ஏசுகிறீர், குலகுரு என்று பாராமல் என்னையும் ஏசுகிறீர். இத பார், இந்த தேவ சபையிலே அடக்கம் தேவை. அடக்கம் இல்லாமல் பேசி நீங்கள் வேசிக்கு சமம் நீங்கள். அதனால் இப்போதே கோபம் பிறந்து உங்களுக்கு கொடுக்கிறேன் சாபம்.
என்ன சாபம்?
ஏண்டி
சாபம் கொடுக்க போறாரா? சாபம்.
இப்போது நீங்கள் பூலோகம் சென்று தாசியாக வேசியாக பிறக்க வேண்டும். கொடுத்தேன் சாபம்.
ஐயோ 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 ஐயோ, ஏடி இந்த காலத்துல இந்த அளவுக்கு கொடுக்கிற சாபமே பலிக்க மாட்டேங்குது. இவர் என்ன சாபம் கொடுக்கறது, அது என்ன எனக்கு பலிக்கிறது? அதுவும் எப்பேற்பட்ட சாபம்? ஒரு நாட்டு மன்னருக்கு மகளாக பிறந்து தாசி என்றும் வேசி என்றும் ஊரார் மக்களால தூக்கி வந்து என்னை வந்து சேர்த்து சொல்லியிருக்கிறாரே. ஏடி இவருடைய சாபம் என்ன?
சொல்லுடி.
என்ன ரெண்டா பொழந்துடுமா இல்ல ரெண்டா கீழ்ச்சிடுமா? ஏண்டி அவரா நானா? அவரு சாபமா இல்ல நான் பாக்குறேன். இங்க பார், எப்ப இந்த நாட்டுல எனக்கு இங்க இடம் இல்லையோ உங்களுக்கு இதே நிலைமைதான்.
போமா இல்லைங்களா?
அதனால ஏய், இதுக்கு மேல நாங்க நாட்டியம் ஆட மாட்டோம்.
போமா. ஏய் போடி, ஓட்டா அண்ணன் கூட போடி.
ஏய் நீ என்னடா, நீ என்ன சொல்றது? ஏய் நான் நாட்டில் ஆட மாட்டேன், ஆட மாட்டேன், ஆட மாட்டேன்.
ஏண்டி பாத்தி அடி, நம்ம நாடகம் விடுத்து அந்த ஊர்வசிக்கு மட்டும் மாலை மரியாதை.
ஆமா ஆமா பாப்பா, யார் போனாலும் தேவலோகத்தை விட்டு போட்ட நீ போவாதம்மா.
நமக்கு இந்த இடத்துல அவமானம் ஏற்பட்டு விட்டது. என்ன என்னடா ஏண்டா
நீ 1 கிலோமீட்டர் கூட போக முடியாது. காத்து வந்து ஓத்த புடிச்சு தூக்கி விடுவேன்.
அது வந்து தள்ளி மாட்டேன்டா.
வானாண்டி வாழ்க்கை போய் சொன்னா கேளு.
டேய், அரம்பு இல்லாத நாட்டு ரணசபையா போயிடுச்சு. நான் மட்டும் ஏடா இருக்க போறேன்? நானும் இப்போதான் போறேன்டா.
வானாமா சொன்னா கேளு.
ஏய், நீ போடா. டேய் முட்டாளிங்க, இந்த ஊர் வச்சு தான் அழகா அழகா பாடல. நாங்க அழகா நாங்க பாடலையாடா? ஏய் போடா, அது அரம்பையே இல்லை. என்ன இங்க போய் நாங்க இருப்போமா?
நீ அவசரம் ஓடிடுமா, நீ அவசரம் ஓடிடுமா.
இருக்க மாட்டோம்டா. ஏய், நான் இருக்க மாட்டேன்டா, நான் இருக்க மாட்டேன்டா.
நான் ஓடிடுறியா, நான் ஓடிடுறியா? பார்த்தா இது கேரளா மாடு பழுத்துரும். மாடு மிரளுது.
வாடா இங்கே, வாடா இங்கே, வாடா.
ஆமா, வாயிங்க வாயிங்க சூத்திங்க. என்னம்மா
தேவலோகத்தில் நீங்கள் ராஜ்யம் ஆளவே முடியாது. போயிட்டு வரேன்டா, போயிட்டு வரேன்.
எங்கேயோ முக்குட்டுல போய் மாட்டிக்கிட்டு ஏதோ புடிச்சிக்கிட்டு.